மாலை தமிழக வெற்றி கழகத்தின் மக்கள் சந்திப்பு வறுப்புறையில் சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவத்திற்கு தமிழக வெற்றி கழக தலைவரும் நடிகருமான விஜய் அவர்களையும் அவரது கட்சியை சார்ந்த முக்கிய மாநில பொறுப்பாளர்கள் மற்றும் கரூர் மாவட்ட பொறுப்பாளர்களை உடனடியாக தமிழக காவல்துறை கைது செய்ய வேண்டும் என்று சென்னை மாநகர காவல்துறை ஆணையரிடம் புகார் மனு அளித்துள்ளார் சமூக சேவகாரும் தேசிய முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவருமான ஜி ஜி சிவா புகார் மனு அளித்த பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் கூறியதாவது இன்று தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக சென்னை மாநகர ஆணையரிடம் சந்தித்து புகார் மனு கொடுத்து வந்திருக்கிறோம் அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது பாஜக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று கரூரில் பிரச்சாரம் செய்த போது சுமார் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்கள் செத்து மடிந்திருக்கிறார்கள் அவளை இறந்ததற்கு காரணம் முழுக்க முழுக்க தாக்க தலைவரும் அக்கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளருந்தான் அவருக்கு தாஜக கட்சிக்கு கூட்டம் இல்லாத காரணத்தினால் அங்கே வரக்கூடிய பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேரை மட்டுமே கிட்டத்தட்ட இருந்து எட்டு மணி நேரம் தாக்க வைத்து அவர்களை மூச்சு திணறி நாக்கு வறண்டு பசியால் சாகும் அளவிற்கு இந்த திட்டத்தை வகுத்தது தாமக தலைவர் விஜய் அவர்களும் அவருடைய தான் திட்டமிட்டு காவல்துறை பொய்பார்ப்பு செய்கிறார் காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை அதனால அவர் செத்து மடிந்தார் என்ற ஒரு பொய் குற்றச்சாட்டை தொடர்ந்து சமூக வலைத்தளம் மூலமாக கட்சியினர் தெரிவித்து வருகிறார் அது முற்றிலும் தவறான செய்தி காவல்துறை இவர்களுக்கு எந்த அளவுக்கு கூடுதலாக பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதை விட கூடுதலாக உடுத்திருக்கிறார் ஆனால் பாஜக கட்சியை சார்ந்த விஜய் அவர்களோ அந்த கட்சியை சார்ந்தவர்களதான் அந்த தொண்டர்களுக்கு எந்த விதமான செய்யாமல் நாட்டு வரண்ட சாகம் அளவிற்கு எட்டு மணி நேரம் பத்தி காக்க வைத்து திட்டமிட்டு அவர்களை சாகடித்து இருக்கிறார் எப்படி தெலுங்கிலேயே அல்லு அர்ஜுன் ஒரு முதல் பட காட்சிக்கு புத்தா இரண்டாம் பாகத்திற்கு சென்றார்களோ இரண்டு பேர் செத்து மடிந்தார்களோ அந்த கதானை எப்படி கைது செய்தார்களோ நாற்பதுக்கும் மேற்பட்ட செத்தவர்களுக்கு விஜய் அவர்கள் தான் காரணம் என்பதனால் விஜய் அவர்களையும் அவருடைய கூட்டாளியை கைது செய்ய வேண்டும் என்று தேசிய முன்னேற்ற கழகத்துடைய சார்பாக சென்னை மாநகராணையை சந்தித்து புகார் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம்

காலதாமத வந்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி அவரை செத்து மடிவதற்கு காரணமாக விஜய் அவர்களும் கட்சி சாதல மட்டுமே இருந்திருக்கிறார்கள் இது திட்டமிட்ட அரசியல் தாழ்ப்புணர்ச்சி திட்டமிட்ட அரசியல் உடைய வளர்ச்சிக்காக செய்யப்பட்ட இந்த படுகொலை தான் இந்த படுகொலைக்கு விஜய் அவர்களை பொறுப்பேற்று அந்த கட்சியை இந்திய தேர்தலில் தடை செய்ய வேண்டும் விஜய் அவர்களை பொறுப்பேற்று தானாக வந்து சிறையில் செல்ல வேண்டும் அதற்கு காவல்துறையுடைய டிஜிபி சந்தித்து தானாக சரண்டர் ஆக வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை